லூவிஸ் ஹாமில்டன் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு சிக்னிஃபிகண்டான மொமெண்ட் இது. ஏன்னா ஸோ அவர் வந்து நம்பர் ஒன் டிரைவரா, சார்ல்ஸ் லெக்லாக் வந்து நம்பர் ஒன் டிரைவரா அப்படிங்கறத வந்து நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லிருங்க. Carlos Sainz to Williams, Williams வந்து சயின்ஸ்க்கு போயிட்டாப்ல. ஸோ ஐயோ வளரிட்டையா. எனக்கு இந்த சீசன்ல வந்து டிரைவர் ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படின்னாக்கா நான் யாரை சொல்லுவேன் அப்படின்னாக்கா, welcome to box box. So ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க எல்லாத்துலேயும் பாக்ஸ் பாக்ஸ் எபிசோடில் சந்திக்கிறதுல வந்து சந்தோஷப்படுறேன். நம்மளோட ஃபார்முலா ஒன்னோட இந்த சீசன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. மோட்டோ ஜிபியோட டெஸ்டிங்லாம் வந்து நிறையா முடிஞ்சிருச்சு. அதை பற்றின டீட்டெயில்டான ஒரு வீடியோ போடுவோம். ஸோ இந்த வீடியோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போடுறது இப்போ வந்து ஃபார்முலா ஒன் ஃபார்முலா ஒன்னை பற்றி தான். இந்த வீடியோவில் வந்து நம்ம twenty twenty five Formula One சீசனை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ மெயினாக என்ன அப்படின்னா, இது எஃப் ஒன் ஆரம்பித்து செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ், அதாவது செவன்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி. அதனால் இன்னைய டேட்டு பதினெட்டாம் தேதி இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து எல்லாரோட லிவரியும் லிவரியோ லிவரியோ ஸோ எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. செவன்டி ஃபிஃப்த் சீசனோட ஒரு சிக்னிஃபிகண்ட்டான மொமெண்ட்டை வந்து கொண்டாடுறதுக்காக லண்டன்ல இருக்க ஓ டூ அரினால வந்து லிவரி லான்ச் பண்ணுறாங்க. ஸோ எல்லா கார்ஸோட, சாரி கார்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, எல்லா மேனுஃபேக்சர்ஸோட லிவரியும் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணுறாங்க. அதாவது இன்னைக்கு வந்து பதினெட்டாம் தேதி பிப்ரவரி லான்ச் பண்ணுறாங்க. நான் இந்த எங்கே பார்க்கறது எப்படி பார்க்கறதுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த ஈவெண்ட்டே முடிஞ்சிடும். பட் ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு ஈவெண்ட் சொல்லலாம். ஹைலைட்ஸ் கண்டிப்பாக செக் பண்ணுங்க போய். ஸோ மொத்தமாக இந்த ஈவெண்ட்ல எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டிரைவர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. பத்து டீமு, ஒரு எபிக் ஷோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு ஹவர் இந்த ஈவெண்ட்டோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சு ஹவர். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம்னு நினைக்கிறேன், இதில் வந்து can brown, அப்புறமேட்டு எம்ஜிகே எம்ஜிகே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். எம்னி எமினம் வந்து டிஸ் பண்ண ஒரு ஹிப்ஹாப் ராப்பர், எனக்கு பெருசாக அவனை பிடிக்காது, பட் ஸ்டில் ஒரு எமினமே வந்து டிஸ் பண்ணி அந்த ட்ராக் பயங்கரமாக வைரல் ஆச்சு. மெயினாக முக்கியமாக வந்து இந்த பிரையன் டைலர், அவர் யாருன்னு நான் வந்து சொல்லியே ஆகணும். ஸோ யாரு அப்படின்னாக்கா இவரு தான் வந்து அந்த எஃப் ஒன் தீம் இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணதே இவரு தான். ஸோ அதனால வந்து இந்த தீமை வந்து இந்த லிவரியில வந்து பயங்கரமா ப்ளே பண்ணுவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். கண்டிப்பா ப்ளே பண்ணுவாங்க, ஏன்னா இதான் இன்ட்ரோவா இருக்கும். ஸோ இந்த லிவரி இந்த செவன்டி ஃபிஃப்த் சீசனோட ஒரு சிக்னிஃபிகண்டான மொமெண்ட்னு சொன்ன மாதிரி லூயிஸ் ஹாமில்டன் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு சிக்னிஃபிகண்டான மொமெண்ட் இது. ஏன்னா லூயிஸ் ஹாமில்டன் ஃபர்ஸ்ட் டைமா ஃபெராரியில வந்து ஜாயின் பண்ணி பப்ளிக்கா ஆல்ரெடி எல்லாமே அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த ஃபெராரியோட எல்லா டீமுக்கும் நடுவில் அந்த ரெட் ட்ரெஸ்ல இருந்தாரு. அப்போ எல்லாம் கோட் சூட்டில் தான் வர போறாங்க. பட் ஸ்டில் தலைவன் என்ன பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாது. ஃபெராரி காம்பினேஷன்ல ஒரு சூட்டு கோட்டை போட்டு கூட வந்து நிக்கலாம். ஏன்னா அந்த அந்த மாதிரி தானே, அதுக்கு தானே லூயிஸ் ஹாமில்டனே ஃபேமஸ். ஸோ அதனால வந்து ஃபெராரி ஃபேன்ஸ்க்கும் லூயிஸ் ஹாமில்டன் ஃபேன்ஸ்க்கும் வந்து ஒரு கொண்டாட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த live livery. Two thousand twenty five Formula ஒன்ல நடக்கிற மேஜர் சேஞ்சஸ் என்னென்ன, டீமில் என்னென்ன நடந்திருக்கு, டிரைவர்ஸ் எங்கெங்கே போயிருக்காங்கிறதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா லூயிஸ் ஹாமில்டன். லூயிஸ் ஹாமில்டன் வந்து ஃபெராரிக்கு ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து நம்பர் ஒன் டிரைவரா, சார்ல்ஸ் லெக்லாக் வந்து நம்பர் ஒன் டிரைவரா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லிடுங்க. பட் இதுக்கு இதை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், லூயிஸ் ஹாமில்டனோட அந்த இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவர் ஒரு சூட் போட்டிருப்பாரு, மேலே ஒரு ஓவர் கோட் போட்டுட்டு நின்றுட்டு இருப்பாரு. செவன் விண்டோஸ் இருக்கும். அது வந்து ஃபெராரியோட மெயின் இது பில்டிங்னு கூட சொல்லலாம். மெயின் எனக்கு கரெக்டாக அந்த டெர்மினாலஜி சொல்ல வரல இங்கிலீஷ்ல, அவங்களோட ஹெச்கியூ மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா தலைவர் நடுவில் நிற்பார், டோர் இருக்கும், ஏழு விண்டோ இருக்கும். ஸோ ஏழு விண்டோவும் வந்து என்ன சொல்றது, ஒரு ஏழு சாம்பியன்ஸுக்கு சமம், ஏழு சாம்பியன்ஷிப்பு டபிள்யூடிசி. ஒரு டோர் இருக்கு, அந்த டோர் தான் வந்து ஃபெராரி, அந்த டோர் தான் வந்து எயிட் சாம்பியன்ஷிப்புக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னிஃபிகண்டான ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ இப்போ பேசப்படல பெருசா அப்படின்னாலும் இப்பயே பெருசா பேசுறாங்க. But down to the down the years வந்து ஹிஸ்டரியில வந்து பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபோட்டோவா இருக்கலாம். எதனால அப்படின்னாக்கா, ஆஸ் அ ஃபோட்டோகிராஃபர் my செல்ஃபா வந்து அந்த ஃபோட்டோகிராஃபருக்கு இந்த மாதிரி கான்செப்டை சொல்லியிருந்தாக்க, அவர் போய் அதை பார்த்துருந்தாக்க, டாக்குமெண்டேஷனுக்கு அவரோட பிரெயின் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கு. கன்ஃபார்மா வந்து இது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபரோட மாசான ஒரு இன்புட்டாக தான் இருக்கும்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மாசான இன்புட் வந்து ஃபோட்டோகிராஃபர் தான் இருக்கும். அப்படியே அதை பார்க்கும்போதே ஃபர்ஸ்ட் புல்லரிச்சிருச்சுன்னு தான் சொல்லலாம். ஸோ அதை நான் ரொம்ப முன்னாடியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி டைம் இல்லை. இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா, சரி சீசன் வருது, அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிவியூ பாய்ஸுக்கு கொடுக்கணும், பார்க்கறது பத்து பேராக இருந்தாலும் நம்மளை நம்பி பார்க்குறாங்களே கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Again so Carlos Sainz to Williams. Williams வந்து சயின்ஸ்க்கு போயிட்டாப்ல. ஸோ ஐயோ வளரிட்டையா, கார்லோஸ் சைன்ஸ் வந்து வில்லியம்ஸ்க்கு வந்து போயிருக்காப்ல. அதனால வந்து நம்ம வில்லியம்ஸ் டீம் கிட்ட நல்லாவே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆல்ரெடி வந்து போன சீசனே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான், நல்லாங்கிறதோட நல்ல ஆவரேஜாக பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து ஒரு புது மோட்டார் ஸ்போர்ட்ல வந்து எஃப் ஒன் வந்து ஒரு புது என்தூசியாஸ்டே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம சயின்ஸோட எக்ஸ்பீரியன்ஸும் வில்லியம் வில்லியமோட ஐ மீன் லைக் யார் ஒரு பிரின்சிபல், டீம் பிரின்சிபல் வந்து அவரோட டெக்னிக்கல் எபிலிட்டிஸ் சேர்த்து எனக்கு இந்த டீம் இந்த சீசன் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களோ அப்படின்னு தோணுது. அதனால வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட ஒரு கன்ஸ்ட்ரக்டர்ல வந்து சிக்னிஃபிகண்ட் ப்ராசஸ் இருக்க போகுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து அது வில்லியம் டீம்ஸ் வில்லியம்ஸ் டீமுக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்கு. இந்த வாட்டி சீசன் ஓப்பனர் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆஸ்திரேலியா மெல்போர்ன்ல ஸ்டார்ட் பண்றாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஆஸ்திரேலியாவோட இந்த வாட்டி வந்து ஸ்டாரா இருக்க போகிறது யாருன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஆஸ்கர் பியாஸ்ட்ரி தான்.
நம்ம வந்து இவங்களுக்கும் யார் அவரு நம்ம இவன் இருக்கானே லியாம் லாசன், அவங்களுக்கும் வந்து ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நியூசிலாந்து ஆஸ்திரேலியாலாம் பக்கத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு கூட்டம் களை கட்டும்னு நினைக்கிறேன் ஆஸ்திரேலியாவில். அண்ட் அஃப்கோர்ஸ் அது மட்டும் இல்லாமல் மேல மிட் சீசன் ஹைலைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது வந்து மேல வந்து மொனாக்கோ கிராண்ட் பிரி இருக்கு. அது ஃபாலோ பண்ணி வந்து ஜூலைல நாலு ஆறு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரிட்டிஷ் கிராண்ட் பிரி இருக்கு. ஃபெராரி ரெட்டில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹாமில்டன் வந்து அந்த ரெட் கார் ஃபெராரியில வந்து பிரிட்டிஷ் கிராண்ட் பிரி வந்து சில்வர் ஸ்டோன்ல ஓட்டுறாரு அப்படிங்கும் போது எந்த லெவலுக்கு இருக்குங்கிறது எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு சொல்லவே வந்து வார்த்தை இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும்னு தோணுது. And season finale last race எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அபுதாபியில தான் நடக்க போகுது. ஸோ ஃபுல் ரேஸ் கேலண்டரை வந்து நான் இதில் ஆட் பண்ண ட்ரை பண்ணுறேன், பேசிட்டு இருக்கும்போதே ட்ரை பண்ணுறேன் ஆட் பண்ணேன். இந்த சீசன் வந்து ரெகுலேட்டரி அப்டேட்ஸ் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, லாஸ்ட் சீசன் வந்து ஃபாஸ்டஸ்ட் லேப்புங்கிற ஒரு மேட்டர் இருந்தது. யார் ஃபாஸ்டஸ்ட் லேப் ரேஸ்ல அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க. இந்த சீசன் அதை உருவி எடுத்துட்டாங்க. ஸோ கிடையாது. ஸோ இந்த சீசன்ல மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ரூக்கி டிரைவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ற ஒரு சீசன் இது. அஞ்சு ரூக்கி டிரைவர் அசன்லி அஞ்சு புது டிரைவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஃபார்முலா ஒன்ல வந்து அட் அ டைம்ல இறங்குறாங்கன்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு இந்த ஸ்போர்ட்டை வந்து மோட்டார் ஸ்போர்ட்டை வந்து ஒரு ஃப்ரெஷ் டேலண்ட் கூட வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள் வந்து இந்த வருஷம் நடக்குது. அதுக்கப்புறமேட்டு டிரைவர் டிரைவரோட பேஸ் வெயிட் எண்பது கிலோ இருக்கு அப்படின்னாக்கா ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஹாட்டான சர்க்கியூட், ஹாட்டான வெதர் இருக்கு அப்படின்னாக்கா கூலிங் பேட்ஸ்லாம் வச்சுக்கலாம், டிரைவரை கூல் பண்றதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்போ வந்து காரோட வெயிட்டை வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு four K four five K Gs அதை வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் நடந்தது நடுவில். ஸோ இருந்தாலும் நான் ஃபுல்லாத்தையும் கவர் பண்ணல, இது ஒரு சின்ன ஜிஸ்ட்டுன்னு தான் சொல்லலாம் இந்த சீசன் ஸ்டார்டருக்கு. ஸோ கண்டிப்பாக பாருங்க, நான் முடிஞ்ச இன்னைக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சீசன். எனக்கு இந்த சீசனில் வந்து டிரைவர் ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படின்னாக்கா நான் யாரை சொல்லுவேன் அப்படின்னாக்கா கன்ஃபார்மாக நான் வந்து என்னதான் ஒரு மேக்ஸ் வெஸ்டாப்பன் ஃபேனாக இருந்தாலும் ஃபெராரி வந்து நம்மளோட ஆஸ்தானமான ஒரு என்ன சொல்றது நம்மளோட ஹோம் டீம் அப்படின்னா என்னைக்குமே அது ஃபெராரி தான். அந்த டீம்ல வந்து ஹாமில்டன் வேற வந்திருக்காரு, ஹைப் பயங்கரமா இருக்கு. கிமி ரைக்கனன் வந்து ஃபெராரிக்கு வந்து தான் ஃபர்ஸ்ட் அடிச்சாரு. அதே மாதிரி ஹாமில்டன் இப்போ வந்திருக்காரு. டைட்டில் சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். அதனால வந்து மேக்ஸ் வெர்ஸ்டாப்பன் வந்து நான் மூணாவது இடத்துல தான் மேபி வச்சா வைப்பேன். ஏன்னா மேக்ஸ் இல்லாத ஒரு டைட்டில் டிரைவர் சாம்பியன்ஷிப் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போரிங்கான டிரைவர் சாம்பியன் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த காரை வந்து பிச்சு பெடல் எடுத்து ஒரு நூறு பர்சன்ட் அந்த காரு கொடுக்கும் அப்படின்னா அந்த காரை நூற்றம்பது பர்சன்ட் கொடுக்க வைக்கக்கூடிய ஒரே டிரைவர் வந்து இப்போதைக்கு கிரிட்ல வந்து மேக்ஸ் தான். கண்டிப்பா பண்ணுவான். லாஸ்ட் சீசன் வந்து ரெட்புல் செகண்ட் ஹாஃப்ல தடவுன தடவுக்கு இந்த சீசன் வந்து ரொம்ப கஷ்டம் தான் நினைக்கிறேன். மெக்லாரனும் ஃபெராரியும் வந்து தெறிக்க விட்டுட்டு இருந்தாங்க லாஸ்ட் சீசனே எண்டிங்கு வர வர. இந்த season especially with Hamilton and Ferrari அந்த டெக்னிக்கல் எபிலிட்டிஸ் அப்படின்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு நான் ஃபெராரியை வந்து ஃபர்ஸ்ட் வைப்பேன். அது கூட வந்து ஹாமில்டனை ஃபர்ஸ்ட் வைப்பேன், செகண்ட் வந்து சார்ல்ஸ் லெக்லர்க்கை வைப்பேன்.
And of course sorry third Max Verstappen சொன்னேன். Oscar Piastri, Lando Norris, Max Verstappen இவங்க மூணு பேர்த்தையுமே தேர்ட்ல வைப்பேன். But end of the day எனக்கு என்னமோ லேண்டோ நாரிஸ் ஃபேன்ஸ் வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு அந்த அளவுக்கு லேண்டோ நாரிஸோட கன்சிஸ்டன்சி மேல வந்து நம்பிக்கை இல்லை. ஏன்னா நிறைய லட்டு மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததே விட்டுட்டான். புது சீசனு, புதுசாக ரெகுலேஷன்ஸ் வந்திருக்கு, வெயிட்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்கும் போது நிறையா நிறைய இன்புட்ஸ் வந்து டிரைவர்ஸ்க்கும் சரி டீமுக்கும் வந்திருக்குங்கும் போது எந்த லெவலுக்கு அவன் பெர்ஃபார்ம் பண்ணுவான்னு தெரியல லேண்டோ. பட் ஆஸ்கார் பியாஸ்ட்ரி மேலே ரொம்ப சூப்பரான நம்பிக்கை இருக்கு. பக்கா ஓட்டுறான் க்ளீனாக பையன். ஸோ அதனால வந்து இதை ஒரு இன்ட்ரோ வீடியோவாக இந்த வருஷம் எஃப் ஒன் வந்து ஃபார்முலா ஒன்னோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சீசனுக்கு வந்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெகுலரான அப்டேட்ஸ், ரெகுலரான வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ண பார்ப்போம். Thanks for வாட்சிங். Have great day.